இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம் நண்பா. நாம் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லெட்ரு வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்னுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்குமா, என்ன காரணம், இதெல்லாம் தெரியாத வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பாக கூட அமையலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்குமே வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் interview Letter அந்தந்த பிளாக்கில் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு interview Letter வந்திருக்குது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என என்னோடய ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வரல, நான் என்ன செய்யறதுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறீங்க. அவங்களுக்காக எனக்கு மெசேஜ் மட்டும் தான் வந்துக்குது, லெட்ரு வரல, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் interview Letter வந்தீங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். interview Letter வந்தீங்க என்ன பண்ணணும்னா எல்லா டாக்குமெண்ட்டும் ஃபஸ்ட்டு interview Letter ஃபுல்லாக ஏட்டு வச்சுட்டு வந்தீங்க படிங்க. படிச்சுட்டு அதில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டுக்கிறாங்க அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு ஃப நல்லா அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைலில் நீங்கள் போட்டு வச்சிங்க. அன்னைக்கு interview Letter வந்துச்சு அன்னைக்கு நீங்கள் படிக்கக்கூடிய அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுருங்க. அப்புறமேட்டுக்கு எடுத்துக்கலாம், நீங்கள் விட்டீங்களா அடுத்து ஏதாவது ஒன்று ரெண்டு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருவீங்க. அடுத்து ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா புடவை கட்டு போகிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. இல்லை சுடிதார் தான் போட்டு போனால் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சுடிதார் போட்டு போங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைமிங் தான் எல்லாத்தோட டைமிங் தான் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது என்னன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மணிக்குன்னா ஒரு பத்து டு ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா interview Letter போட்டிருந்தா நீங்கள் ஒம்பது மணிக்கெல்லாம் போயிடணும். ஏன்னா ஒம்பது மணிக்கு போனீங்களா தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துக்கிறதுக்கான டோக்கன் கொடுத்து அது மேலே சம் பேப்பர்ஸு அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துறதுக்காக சைன் பண்ண சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒம்போதே முக்கால் ஒம்போதரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அனுப்பின பிளாக்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போயிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும்னா சி டிசி கொண்டு போகணும், tenth twelfth mark sheet, community certificate, இனி அதாவது அதான் பார்த்திங்கன்னா விதவை மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை சான்றிதழ் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போனோம். முக்கியமாக interview Letter எடுத்துகிட்டு போனால் interview Letter இல்லாமல் போயிட்டிங்களா உங்களோட உங்களை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவரை நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூமே போனதில்லை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருக்குன்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயப்படாதீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா நான் பயந்துக்கிட்டே தான் போனேன், ஆனால் அவங்கக்கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது நம்ம கேஷுவலாக பேசுகிற மாதிரி தான் பேசுனாங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போகாதீங்களோ அதே மாதிரி தான், எதுக்கும் பயப்பட தேவையில்ல. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக தான் பேசுவாங்க. நீங்கள் கேஷுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் பணம் கேட்டால் என்ன செய்யறதுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு தேவையில்லாதது. இன்டர்வியூ கேட்டால் நான் என்னால் முடியாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த பணம் கேட்குற இடத்த ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் கொடுக்குறீங்களா இல்லையான்னு உங்களை செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்துக்காகவும் ஒரு சிலர் இருக்காங்க, எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சிலர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கே நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னாங்களா என்னால் முடியாதுன்னு நீங்கள் சொல்லிடுங்க. நான் பணம் கொடுத்து தான் வாங்கணுங்கிற அவசியம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, நம்மக்கிட்ட திறமை இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ யார் யாரெல்லாம் எடுப்பாங்கன்னா அந்த பிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருக்கலாம், அங்கன்வாடி ரிலேட்டடாக ஹெட் ஆஃபீஸில் வந்து வந்து ஏதாவது வந்திருக்கலாம் அந்தந்த மாவட்டத்தில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் இருப்பாங்க. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் அவங்களுக்கு ரிலேட்டடாக கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூக்கு எங்கே செல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாக் அட்ரஸ் எல்லாமே interview Letter இருக்கும், அந்த இடத்துல போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு நீங்கள் போனீங்கன்னா என்ன ப்ராசஸ்னால் உங்களுடைய செல்ஃப் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணி என்றால் என்னன்னு கேட்கலாம். சத்து மாவுல வந்து பார்த்தீங்கன்னா மூலப்பொருள் என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி நேரம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து அங்கன்வாடியில் தனி தினமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சமைக்கிறாங்க, போஷன் அபியான் திட்டம், அங்கன்வாடி உதவியாளர் வரலன்னா என்ன செய்வீங்க, குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் அணுகுமுறையில் அணுகுவீங்க, கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்து கொள்ளணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். interview Letter வந்திருந்தாலும் சரி வரவில்லைனாலும் சரி யாருமே கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வந்தவங்க என்ன செய்யணும், வராதவங்க என்ன செய்யணும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வராதவங்களை பற்றி நம்ம சொல்லிடலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு எல்லாமே வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரலைன்னா அதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய பிளாக்லேருந்து என்ன அனுப்பாமல் கூட இருக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் மட்டும் தான் வந்துக்குதுன்னு ஒரு சிலர் சொல்கிறீங்க. அப்படி வந்திருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் காட்டி நீங்கள் இன்றைக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பிளாகில் அனுப்பி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலன்னா போஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கலாம், போஸ்ட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் போஸ்ட் ஆஃபீஸில் செக் பண்ணுங்கள் ஒன்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் எனக்கு வந்துக்குது, எனக்கு வரலன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு கால் லெட்டர் வந்திருந்தாலும் சரி எஸ்எம்எஸ் ரன்னில் எது வந்திருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இரண்டுமே வராதவங்களுக்கு தான் என்ன பண்ணணும்னா உங்களுடைய குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய் கேளுங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் interview Letter வரல, ஆனால் எல்லா மாவட்டத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் நான் என்ன அனுப்புகிறப்பா, அடுத்த வாரத்தில் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்களே நீங்கள் வந்துருங்க. இல்லை நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா உங்களுடைய அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறதுக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிருக்கோ இருக்கலாம், அதனால உங்களுக்கு வராமல் கூட இருக்கலாம்.
அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி ஒரு மாவட்டத்தில் ஒரு இருபது பிளாக் இருக்குதுன்னா அதில் ஒரு அஞ்சு பிளாக் மட்டும் அனுப்பிக்கிறாங்க, மீதி வந்து பார்த்திங்கன்னா அனுப்பாமல் இருக்கிறாங்க. இந்த பதினஞ்சு பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரல வரலன்னு சொல்கிறீங்க, அஞ்சு பிளாக்கில் மட்டும்தான் வந்துக்குதுன்னு சொல்கிறீங்க. எல்லாமே ஒவ்வொரு பிளாக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்குது. யாருமே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட தேவையில்ல. அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் நீங்கள் என்ன எலிஜிபிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அதேமாதிரி ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆனால் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆகுதுன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தை கரெக்டாக பூர்த்தி செஞ்சுருக்க மாட்டீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு ஏதாவது டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்க மாட்டீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் விண்ணப்பிக்கும் போது லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நிராகரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா கண்டிஷன்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நீங்கள் தான் செக் பண்ணி பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரி கால் லெட்டர் வந்து நீங்கள் என்ன பண்ணால் டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துங்க, டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போங்க, ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணிட்டு போங்க. ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் இருக்குது, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் தான் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டு போகணுன்னா நீங்கள் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் இன் அங்கன்வாடி நேர்காணலுக்கு இன்ட்ரிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காலேஜில் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் கேட்டு அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க நம்ம சேனல் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பார்க்காதீங்க, போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.